நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். இந்த நேரத்திலே உங்களை காண்பதிலே மிக்க மகிழ்ச்சியோடு கூட கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, கடவுள் உங்களுடைய வழிகளை செவ்வையாக்குகிறார். நம்ம வாழ்க்கை அநேக நேரம் நம்ம சோர்ந்து போய் விடுகிறோம். நான் எந்த பக்கம் போனாலும் எனக்கு ஒரு நல்ல வழி கிடைக்க மாட்டேங்குது. எந்த வேலையை செய்யலான்னு நான் முயற்சி பண்ணாலும் அதை நல்லா செய்ய முடிய மாட்டேங்குது. நான் என்னதான் செய்யலான்னு முயற்சியே செய்தாலும் எனக்கு பிரச்சனை தான் வருதே தவிர எனக்கு ஒரு நல்ல வழி கிடைக்க மாட்டேங்குது. ஒரு நல்ல வாழ்க்கை முறை எனக்கு அமையவே மாட்டேங்குது. நம்ம சோர்ந்து போகிறோம். இப்படியாக நம்ம சோர்ந்து போகிற நேரத்தில் தான் கடவுள் சொல்லுகிறார், நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல, உன் வழிகளெல்லாம் அவரை நினை, அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வையாக்குவார். இந்த வசனத்துல பார்க்கப்படுது கடவுள் நான் சொல்றாரு, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வழிகளில நீங்கள் செய்கிற வேலைகளில கடவுளை நினைச்சு கொள்ளுங்க. கடவுள் உங்களுடைய பாதைகளை செவ்வையாக்குகின்றவராக இருக்கிறார். யோவான் முதலாம் அதிகாரத்துல இயேசு ஆண்டவர் பிலிப்புவை அழைக்கிறார். பிலிப்பு என்ன செய்கிறான்? நாத்தான்வேலை கண்டுபிடித்து அழைத்து கொண்டு வருகிறான். அப்படியாக நாத்தான்வேல் வருகிறதை பார்த்த இயேசு ஆண்டவர், உன்னை அத்தி மரத்தின் கீழே கண்டேன் என்று சொல்லி இயேசு ஆண்டவர் சொல்கிறார். இதை பார்த்த உடனே அந்த நாத்தான்வேலுக்கு ஒரு ஆச்சரியம். ஏன் நாத்தான்வேல் ஒரு அத்தி மரத்துக்கு கீழே போய் அமர்ந்து கொண்டு, இன்றைக்கு நாமும் கூட ஒரு மரத்துக்கு என்ன பண்ணுவோம், ஒரு ஓய்வு எடுப்பதற்காக அமர்ந்திருப்போம். ஏதாவது கஷ்டமா இருந்தா, மனபாரமா இருந்தாக்கா, சரி சற்று நேரம் நம்ம ஓய்வு எடுத்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு நாம நிற்குவோம். ஒருவேளை அதே மாதிரி கூட இந்த நாத்தான்வேலு கூட அத்தி மரத்துக்கு கீழே இருந்திருக்கலாம். அந்த மனிதனை இயேசு ஆண்டவர் காண்கிறாரு. கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே என்று சொல்லி அவனை அழைக்கிறாரு. அவனை அழைத்து சொல்றாரு, நீ கடவுளுடைய பெரிதான காரியங்களை காண்பாய் என்று ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. இந்த நேரத்துல கடவுள் உங்களையும் கண்டு கொண்டிருக்கிறாரு. நீங்க எங்க இருந்தாலும், என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும், எப்படி இருந்தாலும் கடவுள் உங்களை கண்டு கொண்டு இருக்கிறார், உங்களை அழைக்கிறார். அந்த ஆண்டவரை நோக்கி பாருங்க, அவரை எப்பொழுதும் நினைத்துக் கொள்ளுங்க. அவரே உங்களுடைய வாழ்வை செவ்வையாக்க வல்லவரா இருக்கிறாரு. இந்த நம்பிக்கையோடு கூட நாம் இந்த நேரத்துல கடந்து செல்லுவோம். இயேசு ஆண்டவரை நான் நினைக்கிற பொழுது அவர் என்னுடைய பாதைகளை செவ்வையாக்குவார் என்ற அந்த விசுவாசத்தோடு நாம் செல்லுகிற பொழுது கடவுள் உங்களுடைய வாழ்வின் பாதைகளை செவ்வையாக்க வல்லவராக இருக்கிறார். அந்த நம்பிக்கையில நாம் வாழுவோம். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ளம் கொண்ட கடவுளே, நாங்கள் தடுமாறினாலும் சோர்ந்து போனாலும் எங்கே இருந்தாலும் நீர் எங்களை கண்டு எங்களை அழைத்து எங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்கு ஒரு நல்ல வழியை நீர் கொடுத்து எங்களுடைய வாழ்வின் பாதையிலே நீர் செவையாக்குகிறீர். அதற்காக நன்றி படைக்கிறோம். நாங்கள் செய்கிற எல்லா வேலைகளும் கர்த்தர் ஆசீர்வதியும், எங்களுடைய பயன்கள் கர்த்தர் ஆசீர்வதியும். நாங்கள் செய்கிற எல்லா முயற்சிகளும் நீதாமே எங்களுக்கு வாய்க்கை செய்து எங்களுடைய வாழ்க்கை நீதாமே செவையாக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.